Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, தோள்பட்டை வலிக்கான காரணங்களும் அதை எப்படி வந்து உணவின் மூலமாக கியூர் பண்ணலாம், அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போறோம். ஆனால் இன்னைக்குள்ள வீடியோவில் ஸ்பெஷல் என்னன்னா, உணவு மட்டும் இல்லைங்க, சின்ன எக்ஸசைஸ் உண்டு. நீங்கள் பயந்துடாதீங்க, பெரிய எக்ஸசைஸ்லாம் பண்ண வைக்க மாட்டேன், சின்ன எக்ஸசைஸ் தான். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வந்து ஷோல்டர் வலிக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஓவர் ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணுறது அதான் காரணமா? இல்லைங்க, மசில் வந்து வீக்காக போகிறது தான் காரணம். ஏன்னா இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லவா, என்ன மாதிரி பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நமது முன்னோர்களில் வந்து கடுமையாக ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கு எந்த வலியும் வந்ததில்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மசில் வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருப்பாங்க. காரணம் நல்ல உணவு இருந்தனால மசில் அண்ட் போனுக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்சிது. அதனால மசில் ஸ்ட்ராங் ஆச்சு. அதனால அவங்க எவ்வளோ ஒர்க் பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகல, ஸ்ட்ரெயின் ஆகல, எந்த வலியும் வரல. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் வந்து ஏதாவது ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்த்தாலும் நமக்கு வலி வந்துடுது. காரணம் வந்து நல்ல உணவு இல்லை, அதனால மசிலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம, போனுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம அது வந்து வீக்காக போயிருது. அதுதான் காரணம். இப்போ எல்லாத்துக்கும் காரணம் வந்து வீக்னஸ், அதுதான் காரணம். இன்னைக்குள்ள வந்து நம்ம உடனே சொல்கிறோம், இன்னைக்கு நான் ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணேன் அதனால தான் வலி வருது. அப்படி இல்லைங்க, அது ஏற்கனவே வீக்காக இருக்குது, அதில் ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து பெயின் வந்திருக்கு. ஸோ நம்ம இந்த பேசிக்கை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த வலி வராமல் ஈஸியாக பாதுகாக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பேசிக்கை புரிஞ்சுக்கிட்டு இந்த மசிலை வந்து ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு என்னென்ன ஃபுட்டு, என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். என்னென்ன ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மசில்னாலே உங்களுக்கு பல வீடியோ நான் சொல்லியிருக்கேன், அதுக்கு ப்ரோட்டீன் தான். ஓகேவா? ப்ரோட்டீன் சத்து எதில் கூடுதலாக இருக்குன்னா, வெஜ்ஜில் வந்து கொண்டக்கடலையில் வந்து கூடுதலாக இருக்குங்க. அப்புறம் வந்து சோயா பீன்ஸ் அதுல எல்லாம் வந்து கூடுதலாக இருக்குது. நான்வெஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீன், முட்டை அதுல எல்லாம் கூடுதலாக இருக்குது. மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சின்ன மீனில் வந்து கால்சியமும் கூடுதலாக இருக்கும். அதனால் அந்த மீன் செலக்ட் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது, டபுள் எஃபெக்ட். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன மீனில் கால்சியம் கூடுதலாக இருக்கிறது மாதிரி முட்டையிலையும் வந்து கால்சியம், முட்டை வெள்ளைக்கரில் வந்து கால்சியம் கூடுதலாக இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபுட்டுமே வந்து டபுள் எஃபெக்ட். ஓகேவா? ஸோ இந்த மீன், முட்டை அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மசில் தேவையான ப்ரோட்டீன் கிடைச்சிடும். அப்புறம் வந்து போனுக்கு தேவையான கால்சியம் அது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி மீன் முட்டை வந்து சாப்பிட்டுக்கலாம். மீன் முட்டையில் கால்சியம் கூடுதலாக இருக்கும். அப்புறம் பால் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேங்க, இந்த பாலை விட கால்சியம் சத்து எதுலெல்லாம் கூடுதலாக இருக்குன்னு அந்த வீடியோ வேணால் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஃபுட்டுகள் நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், அந்த போனுக்கு தேவையான கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே கிடைக்கும், மசிலுக்கு தேவையான ப்ரோட்டீன் கிடைக்கும். ஓகேவா? அப்புறம் நம்ம ஷோல்டரில் வேற என்ன ஸ்ட்ரக்சர்ஸ்னா அந்த லிகமெண்ட்ஸ் அப்படின்னு வந்து நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அதுக்கு வந்து சில எக்ஸசைஸ் மூலமாக தான் நம்ம வந்து க்யூர் பண்ண முடியும். இப்போ வந்து போனுக்கும் மசிலுக்கும் சரி, இப்போ ஒரு எக்ஸசைஸ் ப்ளஸ் ஃபுட்டு ரெண்டும் தேவை. ஆனால் அந்த லிகமெண்ட் மாதிரியான ஸ்ட்ரக்சர்களுக்கு சத்துக்கள் என்ன தான் போனாலும் அது ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்கு சில எக்ஸசைஸும் பண்ணணும், வெறும் ஃபுட்டு மட்டுமே பத்தாது. அது என்னன்னு நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். இப்போ ஷோல்டர்னு எடுத்துக்கிட்டேன்னா ஒரு சின்ன மூவ்மெண்ட்ஸ் கொடுத்தாலே போதுங்க. அது வந்து ஸ்டாட்டிக் எக்ஸசைஸ்னு சொல்லுவோம். அதுவும் பண்ணிக்கிட்டு சின்ன ரேஞ்ச் ஆஃப் மோஷன், அதாவது சின்னதாக ஒரு மூவ்மெண்டான எக்ஸசைஸ் வந்து பண்ணாலே போதும். சிம்பிளான எக்ஸசைஸ் தான். நீங்கள் வந்து உட்காந்தும் பண்ணலாம், இது வந்து நின்றுக்கிட்டும் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கை ரெண்டையும் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு ஒரு 10 டைம்ஸ் வந்து 1 2 3 4 5 இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகணும். இது ஸ்பீடாக டக் டக்குன்னு ஸ்பீடாக பண்ணாதீங்க, ஸ்லோவாக பண்ணுங்கள். இப்படி நல்ல நல்ல ஸ்ட்ரெச் ஆகணும், நல்லா உள்ளே வரணும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு 10 தடவை பண்ணுங்கள். அப்புறம் ரெண்டாவது எக்ஸசைஸ் என்ன பார்த்தீங்கன்னா, ஷோல்டர் இப்படி தூக்கிட்டு கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேவா? இது நல்லா அப்படி மேலே தூக்கிட்டு கொஞ்ச நேரம் நிப்பாட்டணும். இது ஒரு 10 தடவை பண்ணுங்கள். அப்புறம் மூணாவது இப்படி கையை வச்சுட்டு ரொட்டேஷன் பண்ணணும். இது ஒரு பேக் சைடும் ரொட்டேஷன் பண்ணுங்கள், ஃப்ரண்ட் சைடும் ரொட்டேஷன் பண்ணுங்கள். ஒரு 10 10 தடவை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அப்புறம் சொல்லி பார்க்கும்போது இது பண்ணுங்கள். அப்புறம் மேலே தூக்குறது பண்ணுங்கள். அப்புறம் ஃபோர்த் எக்ஸசைஸ் என்னென்னா இப்படி கையை வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். ஓகேவா? 1 2 3. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்பீடாக பண்ணாதீங்க, ஸ்லோவாக இப்படி நல்லா ஸ்ட்ரெச் ஆகாத மாதிரி பண்ணுங்கள். இது ஒரு 4 எக்ஸசைஸ் பண்ணுங்கள் போதும். ஓகேவா? இந்த 4மே ஒரு 10 10 தடவை பண்ணுங்கள். 10 10 தடவை பண்ணிங்கன்னா நல்ல எஃபெக்டாக இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன ஃபுட்டையும் ஃபாலோ பண்ணி இந்த எக்ஸசைஸும் நீங்கள் டெய்லி பண்ணிங்கன்னா ஷுவராக சொல்கிறேன், உங்களுக்கு ஷோல்டர் பிரச்சனை வரவே வராது. ஏன்னா ஷோல்டர் பிரச்சனை வரதுக்கு காரணம் என்னென்னா, அதுக்கு வந்து மூவ்மெண்ட்ஸை நம்ம கொடுக்கறதில்ல. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது ஸ்டிஃப்னஸ் போயிருது. ஓகேவா? முக்கியமாக இந்த சுகர் டயபெட்டிஸ் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஸ்டிஃப்னஸ் ஒரு காமன் காம்ப்ளிகேஷன், அது அடியூசி கேப்சுலைட்டிஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வரும். அது வந்து வராமல் தடுக்கணும்னாலும் இதை நீங்கள் சுகர் பேஷண்ட்டுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு தான் இந்த ஷோல்டர் பிரச்சனை வந்து அதிகமாக வரும் நார்மலாக உள்ளவங்களோட. இப்போ நார்மலாக உள்ளவங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரெயின் ஆனாலும் இல்லை கீழே விழுந்தாலும் வரலாம். ஆனால் சுகர் பேஷண்ட்டுக்கு காரணமே இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக வருது. இது எதுக்கு பேர் அட்கேசிவ் கேப்சுலைட்டிஸ்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இது Frozen Shoulderன்னு சொல்லுவாங்க இன்னொரு பேர். ஸோ இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு காமனாக. அப்போ இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணி இந்த ஃபுட்டையும் சாப்பிட்டீங்கன்னா சுகர் லெவலும் குறையும், ப்ளஸ் இந்த ஷோல்டர் வந்து ஸ்டிஃப்னஸ் வராமல் வந்து நம்ம வந்து பாதுகாக்கலாம். ஓகேவா? இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் பயனடைந்த போதும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயனடைய வேண்டும். இப்படி எல்லோரும் பயனடைந்து ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது சுகர்ல வரக்கூடிய இந்த அட்கெசிவ் கேப்சுலைட்டிஸ்ங்கிற ஸ்டிஃப் ஷோல்டர்ல இருந்து வராம பாதுகாப்பது எப்படி அப்படிங்கிற வீடியோ இது அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.